நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கோட்டை போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தனது கடமையை செய்து கொண்டிருந்த போது அவருக்கு இடையூறு விளைவித்ததாக ராமநாதன் அர்ச்சுனா மீது வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. ஏற்கனவே இந்த வழக்கில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய வழக்கு விசாரணைகளின் போது நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டார். போக்குவரத்து விதிகளை மீறி தமது வாகனத்தை நிறுத்தியமை மற்றும் புறக்கோட்டை போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் செயற்பட்டமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.